சென்னை திருவான்மியூரில் நடைபெற்று வரும் புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் AIADMK முன்னாள் அமைச்சரும் தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani சிறப்புரையாற்றி வருகிறார். அதன் நேரடி காட்சியை காணலாம்.
தமிழ் மக்கள் எங்கெங்கு வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்தநாள் கொண்டாடப்படுகிறது. யார் யார் என்ன முடியுமோ, ஒரு கைவண்டி இழுக்கிறவங்க சரி, ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க சரி, தொழிலாளர்கள் எல்லாருமே ஒரு இனிப்பாது வாங்கி கொடுத்து கொண்டாடக்கூடிய பிறந்த நாள் புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள். திமுக என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். பிறந்த நாள்ல என்ன பண்ணுவாங்க? வசூல் பண்ணிடுவாங்க, அப்படிதானே? ஆனால் நம்முடைய தோழர்கள் அதே போல தொண்டர்கள் என்ன முடியுதோ அது ஏழைகளுக்கு கொடுத்து, ஏன்னா அந்த வழியில் வந்தவர்கள் நான். கொடுத்து கொடுத்து சிவந்தகரனுக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். வாரிசாக இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா இன்றைக்கு இந்த கழகத்தை காத்து அம்மா அவர்கள் தலைவருடைய வாரிசாக அண்ணன் எடப்பாடியார். ஆகவே இன்றைக்கு இந்த பிறந்த நாளில் உங்களை எல்லாம், அது இந்த மாவட்டத்தில் நான் பார்த்தீங்கன்னா அதிகமாக எங்கள் மாவட்டம் சென்னைக்குன்னா பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர் ஒரு சில மா சில மாவட்டங்கள், அதே போல் கந்தனுடைய மாவட்டத்தில் ஒரு சில மாவட்டத்தில் நான் போய் காஞ்சிபுரம் போய் சில பேசியிருக்கிறேன். இது பொதுச்சேரே பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்துக்கு போய் பேசணும்னு சொல்லி போட்டு அசோக் கேட்டிருப்பார், ஒரு அறிவிச்சிருக்கேன். ஆகவே உங்களை எல்லாம் சந்தித்தது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அது மட்டுமல்ல, இந்த கழகத்திலே நம்மெல்லாம் இருக்கிறது ஒரு பெருமை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சாதாரண இயக்கம் கிடையாது, ஒரு அற்புதமான இயக்கம். அற்புதமான நேரத்தில் இந்த இயக்கத்தை ஆரம்பித்த ஒப்பற்ற தலைவர், வெற்றியை மட்டுமே கண்ட தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அற்புதமான தலைவர். இந்த தலைவர் வந்து வீதியில் வந்தா இப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க, என்னோட தந்தை எழுபத்தி ரெண்டுல தாமரக்குடி ஏற்றியவர். பார்த்தீங்கன்னா தலைவர் கட்சி ஆரம்பிக்கும் போது திமுக பிரிந்து தலைவர் கூட வந்து கட்சி ஆரம்பிச்சார் என்னுடைய தந்தையெல்லாம் அவங்களாம் சொல்லி கேட்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா மூணு நாளுக்கு முன்னாடியே ரோட்டில் வந்துருவாங்க. தலைவர் வர்றாங்கன்னா மூணு நாளுக்கு முன்னாடியே சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு ரோட்லேயே படுத்துருவாங்க தலைவர் முகத்தை பார்க்கறதுக்காக. இப்படிப்பட்ட தலைவர் ஏழைகளுக்காக, ஏழை மக்களுக்காக சத்துணவு திட்டம் போன்ற அற்புதமான திட்டங்கள் எல்லாம் கொடுத்து, குடிசைக்கு ஒரு விளக்கு, விவோவெல்லாம் அப்போ கிடையாது, உங்களுக்கு மணியம் தான் இருந்தது. அதையெல்லாம் போட்டு ஏழைகளுடைய பசியையும் ஏழைகளுடைய வறுமையும் உணர்ந்து அற்புதமான ஆட்சி நடத்தி வெற்றியை மட்டுமே பார்த்த தலைவர்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
எழுபத்தி ரெண்டு கழகத்திலே ஆரம்பித்து திண்டுக்கல் இடைத்தேர்தல் மிகப்பெரிய வெற்றி. அதுக்கு பின்னால் சட்டமன்ற கோவை இடைத்தேர்தலில் மேற்கில் அரங்கநாயகி வெற்றி, திண்டுக்கல்ல மாயத்தேவர். அதுக்கு பின்னால் எழுபத்தி ஏழுல முதல் முதலாக பொதுத் தேர்தலை சந்தித்து மிகப்பெரிய வெற்றி பெற்று முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அதுக்கு பின்னால் தலைவர் மறையும் வரை வெற்றி மட்டுமே பார்த்த தலைவர். அது மட்டுமல்ல, அமெரிக்காவிலே மருத்துவமனையில் படுத்துக்கொண்டு ஜெயித்த தலைவர், வெற்றி பெற்ற தலைவர் நம்முடைய தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த இயக்கம் சாதாரண இயக்கம். அற்புதமான நேரத்தில் நம்ம தலைவர் ஆரம்பிச்சிருக்கார் இந்த இயக்கத்தை. நிறைய பேர் சொல்லலாம், நிறைய பத்திரிகை துறை நண்பர்கள்லாம் வந்திருக்கிறீங்க. பிற பத்திரிகை கொஞ்சம் மாறி, என்னுடைய பொதுச்செயலாளர் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மாறி, ஏன்னா ஆட்சிக்கு வந்துடும் சொல்லி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி போடுறாங்க. ஏனென்றால் அவரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இருக்கும்போது பத்திரிகை சுதந்திரம் இருந்தது, இன்னைக்கு சுதந்திரம் இல்லை. அதுதான் உண்மை. இன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைந்த பின்னால் பதினேழு லட்சம் உறுப்பினராக இருந்த இந்த இயக்கத்தை, தலைவர் ஆரம்பித்த இயக்கத்தை ஒன்றரை கோடி உறுப்பினராக வளர்த்து பிரிந்த இயக்கத்தை சேர்த்து இரட்டை சின்னத்தை மீட்டு மீண்டும் ஆட்சியில் அமர வைத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அற்புதமான திட்டங்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களை பொறுத்தளவுக்கு எத்தனை திட்டங்களை கொடுத்தாங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும், சொல்லிட்டே போலாம். காலனியிலிருந்து மடிக்கணினி வரை திட்டங்கள். ஒவ்வொரு வீட்டிலும் இன்னைக்கு அம்மா அவர்கள் மறைந்தாலும் கூட ஒவ்வொரு வீட்டிலும் திட்டங்கள் மூலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விலையில்லாத அரிசி, மடிக்கணினி, தாலிக்கு தங்கம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா பரிசு பெட்டகம், மிக்சி, கிரைண்டர், ஃபேன், சொல்லிட்டே போலாம். பார்த்து பார்த்து திட்டங்கள் தந்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அது மட்டுமல்ல, இந்த இயக்கத்தில் நாமெல்லாம் இருக்கிறோன்னா அது மிகப்பெரிய பெருமை. எதுக்கு சொல்றேன்னா, AIADMK பொன்விழா கண்ட இயக்கம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் ஆயிடுச்சு பொன்விழா கண்ட இயக்கம். சாதாரண இயக்கமா? முப்பத்தோரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருந்திருக்கிறோம். முப்பத்தோரு ஆண்டுகள் தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்த இயக்கம் AIADMK, யாரும் மறக்கக்கூடாது. இந்த இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் நிறைய இருக்காங்க. உண்மையாலுமே அசோக் பாராட்டலாம், நிறைய இருக்காங்க. பகுதி செயலாளருங்க, மாவட்ட செயலாளருங்க, அத்தனை நிர்வாகிகள், பேரவை எல்லாத்தையும் பாராட்டுறோம். நான் வரும்போதே பார்த்தோம், நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் பாராட்டுறோம். ஆகவே இந்த இளைஞர்கள்லாம் நீங்க சொல்லுங்க உங்க நண்பர்களுக்கு மற்ற இந்த இயக்கத்தில் இருக்கிறதா பெருமை. எத்தனையோ பேர் வருவாங்க, கட்சி ஆரம்பிப்பாங்க. இந்த இயக்கம் சாதாரண இயக்கம் இல்லை. இந்த இயக்கம் வருவர்களை வாழ வைக்கக்கூடிய இயக்கம். அது மட்டும் முப்பத்தோரு ஆண்டுகள்னா அதிகமான திட்டங்கள் மட்டுமல்ல, இன்னைக்கு புரட்சி எம்ஜிஆர், அம்மா, எடப்பாடியார் நாலு வருடம் ரெண்டு மாதம் அற்புதமான ஆட்சி தந்தவர் எடப்பாடியார் அவர்கள். ஒரு கிராமத்திலே பிறந்தவர், இவர் முதலமைச்சர் ஆயிருக்காரு. இவர் ரெண்டு மாசம் தாங்க வரா, மூணு மாசம் தாங்க வரா, நாலு மாசம் தாங்க வரான்னாங்க. எடப்பாடி முதலமைச்சர் நாங்களாம் கூட இருக்கிறோம். இப்படி எல்லாம் பேசுனாங்க, ஊடகங்கள்லாம் நிறைய பேசுனாங்க. திமுக என்னென்ன சதி பண்ணாங்க நல்லா தெரியும். ஆனால் நாலு வருடம் ரெண்டு மாதம் அற்புதம் அற்புதமான ஆட்சி தந்து அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்தது எடப்பாடியார். ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்த, ஒரு கிராமத்திலே பிறந்தவர், உங்களை போல ஒரு கிளை செயலாளராக இருந்தவர் இன்னைக்கு பொதுச் செயலாளராக இருக்கார். எந்த கட்சியில் முடியுமா? AIADMK முடியும். இளைஞர்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்கணும், AIADMK தான் முடியும். அதே போல இங்க உங்களை போல ஒரு கிளை செயலாளர் இங்க கூட்டம் கேட்டு அவர் இன்னைக்கு முதலமைச்சராக முடியுமா? முடியும், AIADMK முடியும். ஆகவே இன்னைக்கு கேட்ட திட்டங்களை எல்லாம் கொடுத்தார் எடப்பாடியார். தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் எடப்பாடியார் நிதி ஒதுக்கி கொண்டு வந்த திட்டங்களை தான் அவர் திறந்து வச்சிட்டு இருக்கார். நாலு வருஷத்துல எந்த திட்டமே செய்யல. எடப்பாடியார் சொன்னாங்க, எப்படி ஆட்சி நடத்த போனார். ஆனால் நீட் நீட் என்று சொல்லி திராவிட முன்னேற்றங்கள் இன்றைக்கும் ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனால் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்து அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கெல்லாம் இன்றைக்கு அறுநூறுக்கு மேற்பட்டவர்கள் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிக்கிறாங்கன்னா எடப்பாடியார் தானே காரணம். எவ்வளவு திட்டங்களை கொடுத்தார். சென்னை மாநகராட்சியில கேட்ட திட்டங்கள்லாம் அம்மா அவர்களும் எடப்பாடியார், நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது அதிகமான சாலைகள், குடிநீரை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. அசோக் பேசுறான்னு நினைக்கிறேன். அதே போல ஜெயவர்தனை பேசினாங்க குடிநீர் பற்றி எல்லாம். இன்றைக்கு சென்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், எல்லா ஏரியிலிருந்து தான் குடிநீர் வரும். தெலுங்குங்க திட்டத்தில் தலைவர் கொண்டு வந்த திட்டம், அதுலேருந்து ஏரிக்கு தண்ணி வந்து ஆந்திராவிலேருந்து அதுக்கப்புறம் நமக்கு தண்ணி வரும். மழை மழை பெய்யும் போது சோர்ஸ் வரும். ஆனால் கடுமையான வறட்சி வந்தது. நம்முடைய ஆட்சி நடக்கும் போது கடுமையான வறட்சி வந்தது, கடுமையான புயல் வந்தது, கடுமையான மழை சேதம் வந்தது, கஜா புயல், வர்தா புயல் எத்தனையோ வந்தது. இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு அற்புதமான ஆட்சி திட்டங்கள் தந்தது AIADMK, எடப்பாடியார் அம்மா அவர். திமுக ஆட்சியில் ஒண்ணுமே வரல, சாதாரண மழைக்கே இன்னைக்கு என்ன சூழ்நிலை தெரியும். ஆனால் சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏரிகள் இருந்தால் குடிநீர். ஆனால் ஒரு கடுமையான ஒரு வறட்சி வந்தது, குடிநீர் பிரச்சனைலாம் வரும்பொழுது கூட இப்போ நான் அமைச்சராக இருக்கேன். இப்போ எடப்பாடி எல்லாம் கொஞ்சம் பேசும் பொழுது கிட்டத்தட்ட சென்னைக்கு மட்டும் நம்முடைய ஜெயவர்தனா பேசும்போது சொன்னார், அசோக் பேசும்போது பேசினார், அவங்க எம்எல்ஏ இருக்கார், எம்பியா இருந்திருக்கார். அதாவது கொடுங்கையூரில் நூறு எம்எல்டி. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பேரூர் அங்கே வந்து நானூறு எம்எல்டி போட்டிருக்கிறோம். நானூறு எம்எல்டி இன்றைக்கு அந்த பிளான்ட் போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது எம்எல்டி ஒன்று, நூறு எம்எல்டி ஒன்று. அதே போல் கோயம்பேடு கொடுங்கையூரில் இந்த கழிவுநீர் சுத்திகரிச்சு அதுலேயும் நூற்றி இருபது எம்எல்டி. அதை நம்ம இருக்கும்போது தான் பண்ணோம். அந்த தண்ணியே வந்து சிங்கப்பூர் போல குடிக்கிறது போல அந்த தண்ணியை கொண்டு வந்தோம். நான் அமைச்சர் இருக்கும்போது நான் குடிச்சே காமிச்சேன் அந்த தண்ணியை. எட்நூத்தி எழுபது எம்எல்டி சென்னை மாநகருக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு எம்எல்டி தரணும். கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது எம்எல்டி தான் இப்போ கொடுத்துருக்காங்க. எட்நூத்தி ஐம்பது எம்எல்டி கொடுக்குறாங்க. எட்நூத்தி எழுபது எம்எல்டி முழுமையாக ஏரி தண்ணியே இல்லாட்டி மழையே பெய்யாட்டி கூட இன்னைக்கு தண்ணி கொடுக்கக்கூடிய நிலையை உருவாக்கியது AIADMK ஆட்சி. மறக்கூடாது சென்னை மக்களுக்கு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டம் சொல்லுங்க பார்க்கலாம். திமுக நீங்க மேடை போட்டு சொல்லுங்க, ஏதாவது ஒரு திட்டம். எந்த திட்டமே தராம எந்த திட்டமே கூட நாலு வருஷம் முடிச்சிட்டாங்க. அதான் பெரிய ஆச்சரியம். விளம்பரத்தில் மட்டுமே வச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஊடக நண்பர் இருக்காங்க. இன்னைக்கு விளம்பரத்தில் மட்டும்தான் இந்த ஆட்சி போயிட்டு இருக்கு, எந்த திட்டமே தராம. ஆகவே இன்னைக்கு அதிகமான திட்டங்கள் தந்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, எடப்பாடியார். நான் சொல்றேன்ல, இந்த கட்சியில் இருப்பது பெருமை. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்தது AIADMK, புரட்சி தலைவி அம்மா, எடப்பாடியார் தலைவர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு ஆண்டுகள் இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்தது சாதாரண இயக்கம் அல்ல. தமிழ்நாட்டுடைய உரிமை, கச்சத்தீவு பிரச்சனை, இலங்கை தமிழர் பிரச்சனை, மீனவர் பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை என்று தமிழ்நாட்டுடைய உரிமை மீட்டெடுத்தது AIADMK. அது மறக்கக்கூடாது. அதுதான் AIADMK இருப்பது நமக்கு எல்லாம் இளைஞர்கள் எல்லாத்துக்கும் பெருமைன்னு சொல்றோம். ஆகவே சாதாரணமா இருக்கிறவங்கள ஒரு சேர்மனா வர்றாங்க, மேயரா வர்றாங்க, ஒரு எம்எல்ஏ வரலாம், ஒரு மந்திரியா வர்றாங்க. சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க. புரட்சி அம்மா அவர்கள் கையாமிச்சா எம்எல்ஏ, எம்பி, இல்லை அங்கே போய் கீழே குறைச்சோன்னா பதவியில் போய் உட்காந்துக்க வேண்டியதுதான். அதுதான் இயக்கம். ஆகவே இந்த இயக்கத்தை கண்டிப்பாக யார் இந்த இயக்கத்துக்கு வந்தாலும் கண்டிப்பாக நல்ல எதிர்காலம் உண்டு, மாற்றுக்கட்டில். அதே வழியில் தான் எடப்பாடியார் இருக்கார். ஆகவே இந்த கட்சி சாதாரண இயக்கம்லாம் கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் திமுக ஆட்சி. நான் சொல்கிறேன், இவ்வளோ திட்டங்கள் சொல்கிறேன். சென்னைக்கு அதிகமான திட்டங்கள் மட்டுமல்ல, கேட்ட திட்டங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தார். இந்த பகுதியிலெல்லாம் குப்பை எடுக்கிறத பற்றி சொல்லிட்டு இருந்தார். அதெல்லாம் இன்னைக்கு நவீன முறையில் எல்லாமே AIADMK ஆட்சி எடப்பாடியார் இருக்கும்போது கொண்டு வந்தது. அதிகமான மிஷின்கள். இன்னைக்கு நான் சட்டமன்றத்தில் நேற்று பேசுகிறேன், பேசும்போது சொன்னேன், ஜெட்ரானிக் மிஷினு, பல நவீன இயந்திரங்கள், ஏம்பிபிஎன் மிஷின் பின்லாந்திலிருந்து வாங்கிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா அது தரையிலையும் போகும், தண்ணியிலையும் போகும். இந்த ஆகாய தாமரைகள் தண்ணியில் போய் எடுக்கு, தரையிலையும் போகும். இந்த மாதிரி மிஷின் எல்லாம் நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம் சென்னைக்கு. நிறைய தேவை, என்னென்ன தேவை எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டுமே ஒரு புயல் வந்தால் போதும், அப்போ வருவாய்த்துறை அமைச்சராக எடப்பாடி துறை உதயகுமார் போய் உட்காந்துக்குவார். ஃபுல்லாக ரெண்டு அடிப்பா. கஜா புயல்லாம் வந்தபோது ஒரு மாதம் நாங்கள் இருந்தோம் அந்த பகுதியில். நாகப்பட்டினம் நான் இன்சார்ஜ். ஒரு மாதம் வெளியே வெளில இருந்து பார்த்தோம், எந்த அமைச்சர் வர்றாங்க வெளியே.
ஆகவே இன்னைக்கு மக்களுக்காக பணியாற்றுறது AIADMK. அத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தது AIADMK. திமுக ஆட்சியில நாலு வருடமா என்ன பண்ணாங்க சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு. தமிழ்நாடு முழுவதும் ஒன்றும் பண்ணல, சென்னை மாவட்டத்துக்கு ஒன்றும் பண்ணல, விளம்பரத்தில் மட்டும்தான் இந்த ஆட்சி ஓடிட்டு இருக்கு. ஆகவே ஏதாவது ஒரு திட்டம் சொல்லுங்க. அவங்க சொன்ன செய்ததெல்லாம் என்ன? சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, கட்டுமான பொருட்கள் கடுமையான விலை உயர்வு. அவர் நம்முடைய அமைச்சர் அவர்கள் பேசுவார் சொன்னார், இல்ல நீங்க தான், நான் தான் பேசுனேன் நேற்று டிஃபன்ல பேசினேன் உள்ளாட்சித்துறையில். அதுல அவர் சொன்னாரு, சொத்து வரி நீங்க தான் அதிகம் பண்ணிட்டீங்க, அப்புறம் நிறுத்தி வச்சிட்டீங்க தேர்தலுக்காக அப்படின்னாரு. சொத்து வரி அப்ப இருக்கக்கூடிய அதிகாரிகள், சீஃப் செக்ரட்டரி அதிகாரிகள், செக்ரட்டரி எல்லாருமே, உள்ளாட்சித்துறை செக்ரட்டரி எல்லாருமே, முதலமைச்சருடைய ரவி மீடி நடக்குது, எங்களுடைய துறை நடக்குது, எல்லாம் அதிகம் பண்ணி கொண்டு வந்தாங்க. அப்ப எடப்பாடியார் சொன்னார், நான் சொத்து வரி உயர்த்த மாட்டேன், இது உயர்த்தக்கூடாது, எல்லாம் போட்டு கொண்டு வந்தாங்க. கண்டிப்பா செய்யக்கூடாது, கொரோனா வந்து மக்கள் கஷ்டப்படுறாங்க, இன்னைக்கு மத்தியில நிதியை நாம் பேசி பெற்றுக்கொள்ளலாம், மத்தியிலும் சர்க்குலர் வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பா உயர்த்த மாட்டேன் என்று அதிகாரி போட்டது நிறுத்தி வைத்து சொத்து வரி AIADMK ஆட்சியில் உயரவே இல்லை. இது ரெக்கார்டு. சொன்னார், நீங்க கொண்டு வந்தீங்க நாங்கள் உயர்த்திக்கிட்டோம் அப்படின்ட்டு. எதனால உயர்த்தோம்னா, மத்திய அரசு வந்து எங்களுக்கு சர்க்குலர் அனுப்பி நிதியெல்லாம் தரமாட்டேங்கன்னு சொல்றாங்க, அதனால உயர்த்தோம். மத்திய அரசு சொன்னா நீங்க எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொல்லி எப்பவுமே சொல்லிட்டு இருக்கிறீங்க. மத்திய அரசு சொன்னா எதுவுமே நாங்கள் கேட்க மாட்டோம், நாங்கள் பயங்கர தைரியசாலிங்க, நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவாங்கிறீங்க. ஆனால் சொத்து வரி மக்களுக்கு வரி போடுறதுல மட்டும் மத்திய அரசு சொல்லிட்டா நாங்கள் போறோம், மத்திய அரசு மேலே தூக்கி பழி போறோம். இது எப்படி நியாயமா இருக்கும்? ஆகவே இன்னைக்கு இவங்க எல்லாமே அதிகமான விலை ஏறும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு சட்ட ஒழுங்கு எடுத்துங்க, சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு? இங்க பார்த்தால் கஞ்சா விற்கிறோம். இன்னைக்கு யாருக்கும் சகோதரிகளுக்கு தாய்மார்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்க போனாலும் திருட்டு. இன்னைக்கு AIADMK ஆட்சியில் புரட்சி தலைவர் அம்மா இருக்கும்போது, எடப்பாடியார் இருக்கும்போதும் சென்னையில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனும் கோயம்புத்தூர் போலீஸ் ஸ்டேஷனும் இந்தியாவிலே நம்பர் ஒன் போலீஸ் ஸ்டேஷனா விருது வாங்கினாங்க. சட்ட ஒழுங்கு கட்டுக்கோப்பா இருந்தது. எப்படி இருக்குது? எந்த காவல்துறையும் பார்த்தீங்கன்னா அவங்கள வேலை செய்ய விடுறதில்லை திமுக. AIADMK ஆட்சியில் AIADMK பார்த்தீங்கன்னா வட்ட செயலாளர் இருப்பாங்க, எல்லா பொறுப்பாளர் இருப்பாங்க, பகுதி செயலாளர் எல்லாம் இருப்பாங்க. யாரும் போலீஸ் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. பொதுமக்களுக்கு பணியாற்ற வேண்டும் தான் நீங்கள். உங்களுக்கு பொதுமக்களுடைய வரி பணத்தை சம்பளம் வாங்கக்கூடிய போலீஸ் பொதுமக்களுக்கு பணியாற்றணும், யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஆனால் திமுக ஆட்சியில் இன்னைக்கு யாருடைய கைக்கூலி மாதிரி எந்த போலீஸ்காரையும் நிம்மதியாக வேலை செய்ய விடுறதில்லை. அவங்கள செஞ்சா எல்லாமே திருட்டு தடுப்பாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. எங்கே விடுறாங்க? இதுதான் நிலை. ஆகவே காவல்துறை பொறுத்தளவுக்கு எங்கே மாற்றி போனாலும் நீங்கள் இன்ஸ்பெக்டரு, சப் இன்ஸ்பெக்டரு, ஏசி எல்லாமே, அசிஸ்டன்ட் கமிஷனர் எல்லாமே தான். ஆகவே எங்கே போனாலும் கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் தான் பண்ண முடியும். ஆகவே நீ யாரும் கவலைப்படாமல் மக்களுக்காக பணியாற்ற வேண்டும். அப்படி நிறைய சில சில காவல்துறை இருக்காங்க. ஆனால் அதிகமான பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் என்ன சொல்றாங்க அப்படி கேட்டு போகிறாங்க. தயவு செஞ்சு மாறிங்க. ஒரு வருஷம்தான், ஒரு வருடத்தில் AIADMK ஆட்சி, மறந்துடாதீங்க. எடப்பாடி முதலமைச்சர் வருவார். இன்னைக்கு மக்கள் தெளிவா இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். எந்த திட்டம் தராமல் இன்னைக்கு நாலு வருடமாக இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு எல்லாமே எங்க பார்த்தாலும் இன்னைக்கு பார்த்து ஒரு நாளைக்கு எத்தனை கொலை நடக்குது, ஒரு நாளைக்கு எத்தனை கொலை நடக்குது பாருங்க. இன்னைக்கு அத்தனை கொலைகள் நடக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எங்கே போனாலும் பாதுகாப்பு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண சின்ன வயது இப்போ ஏழு வயது எட்டு வயது பொண்ணுலேருந்து இன்னைக்கு அறுபது எழுபது வயது பெரியவர்கள் தாய்மார்களுக்கெல்லாம் பாதுகாப்பு. அந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலை எப்பவுமே இப்படி இருந்தது. நான் இன்னொன்று கேட்டுங்க, நிறைய பத்திரிகையாளர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய சேனல், ஒரு சில பேர் கரெக்டாக இருப்பாங்க. யூடியூப் சேனல்கள் பத்திரிகையாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி என்ன பண்ணாலும் அப்படியே அவங்க பக்கமே தான் இருக்காங்க. சாயங்காலம்னா ஒரு நாலு பேர் இருந்து உட்காந்துக்குவாங்க டிவியில், நம்மளை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க, AIADMK பற்றி தான் பேசுவாங்க. திமுக செய்யறது ஒன்றுமே பேச மாட்டாங்க, AIADMK மட்டும்தான் பேசுவாங்க. ஆனால் நீங்கள் சொல்லுங்க, நாடாளுமன்ற தேர்தலை ஆட்சியில் இருக்கும்போது நம்மளை பற்றி தான் பேசுனாங்க. இன்னைக்கு நம்ம நாடாளுமன்ற தேர்தலை வச்சு நிறைய பேசிட்டு இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலில் கணக்கில் கிடையாது, அது மத்தியில். சட்டமன்ற தேர்தல் என்று வந்துவிட்டால் AIADMK தான் வாக்களிப்பாங்க, எழுதி வச்சுங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு எப்பொழுதுமே இதுவரை சரித்திரம் திரும்பி பாருங்க, AIADMK சாதாரண இயக்கம் எல்லாம் கிடையாது. மிகப்பெரிய வெற்றி பெற்ற இயக்கம், அதிகமான திட்டங்கள் தந்த இயக்கம். இன்னே ஒன்று சொல்றோம், இதுக்கு முன்னாடி தொண்ணூத்தொன்னுல தொண்ணூத்தொன்னுல எவ்வளவு டைம் இருக்கு? அஞ்சு அஞ்சு நிமிஷம் இருக்கா? சரி, முடிச்சு முடிச்சு முடிச்சு. தொண்ணூத்தொன்னுல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தொன்னுல திமுக எவ்வளவு ஜெயிச்சது? எவ்வளவு ஜெயிச்சு? தொண்ணூத்தொன்னுல ரெண்டே தொகுதி தான் ஜெயிச்சது, ரெண்டு தொகுதி தான் ஜெயிச்சது. அத்தனையும் AIADMK வெற்றி. தொண்ணூத்தாறுல பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம நாலு தொகுதி ஜெயிச்சோம் இல்லையா, திமுக ஜெயிச்சு. அதுக்கு தொண்ணூத்தாறுக்கு பின்னால் திமுகவுக்கு மக்கள் விரும்பி ஓட்டே போடல.
ஓட்டே போடல. அப்ப சொன்னாங்க தொண்ணூத்தாறுல AIADMK அவ்வளவுதான் சொன்னாங்க, AIADMK அவ்வளவுதான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அற்புதமான ஆட்சி தந்தார் புரட்சித்தலைவி அம்மா அவர்கள், மிகப்பெரிய கூட்டணி வைத்து அதிகமான வெற்றி தந்தார். அதுக்கு பின்னால் பார்த்தா ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி திமுக ஆட்சி, யாரும் விரும்பி ஓட்டு போடல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னால் பெண்ணகர் தேர்தல் நம்ம வந்து இடைத்தேர்தல் தோத்தோம். அதுக்கு பின்னால் சொன்னாங்க. அப்போ கோயம்புத்தூர் நான் தான் ஒரு மாநாடு நடத்தினேன், அம்மா வச்சு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தினேன். ரெண்டாயிரத்தி பத்துல இந்தியாவே திரும்பி பாச்சு அம்மா தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினேன் கோயம்புத்தூர்ல. அப்போ நான் மாவட்ட செயலர் அப்போ. அதுக்கு பின்னால் கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, கோட்டைக்கு அம்மா வந்தாங்க. பதினொன்று மிகப்பெரிய வெற்றி. அதுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி பதினாறு தொடர் வெற்றி அம்மா கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடப்பாடி தலைமையில தேர்தலை சந்தித்த போதும் வெறும் ஒன்றரை சதவீதம் தான், மூணு சதவீதம் கிடையாது. மிகப்பெரிய வெற்றி எல்லாம் திமுக பெறல, ஏதோ பரவாயில்லன்னு சொல்லி ஆச்சு எப்படியோ வந்துட்டாங்க. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு AIADMK வெற்றி வருவது உறுதி. எழுதி வச்சுங்க. இப்ப இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள், ஏழைகள், விவசாயிகள், நடுத்தர வர்க்கம் யாருமே நிம்மதியா இல்ல, யாருமே நிம்மதியா இல்ல. ஒருத்தர் கூட இந்த ஆட்சி நல்லா இருக்குன்னு சொல்லல. அது மட்டுமல்ல, எப்பவுமே ஓட்டு போடக்கூடிய அரசு ஊழியர் திமுகவுக்கே ஓட்டு போட்டுருப்பாங்க, அவங்க கூட இந்த ஆட்சி போக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆகவே கண்டிப்பாக இன்னொன்னு திமுக ஒரு சவால் விடுறேன், தைரியம் இருந்தால் ஒத்தைக்கு ஒத்தை தனித்தனி நில்லுங்க பாங்க. அண்ணா திமுக கூட திமுக நின்னு பாருங்க பாப்போம். அண்ணா திமுக டச் பண்றதுக்கு, அண்ணா திமுக தொண்டர் டச் பண்றதுக்கு யாருமே கிடையாது. தனியா நில்லுங்க. கூட்டணி வச்சுதான் இருக்கிறீங்க. இந்த கூட்டணி எதா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் ஒரே குரல், எடப்பாடியார். அற்புதமான ஆட்சி தந்து தேவையான திட்டங்கள் தந்த எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார். சென்னை நினைச்சிட்டு இருக்காங்க, சென்னை எப்ப பார்த்தாலும் திமுக ஜெயிக்குன்னு சொல்லி. இன்றைக்கு இந்த தடவை சென்னையில அதிகமான தொகுதிகளை AIADMK வெல்லும். இங்க இருக்கக்கூடிய வேளச்சேரி, மயிலாப்பூர் வெற்றி உறுதி உங்க மாவட்டத்தில் என்று சொல்லி கண்டிப்பா எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார். ரெண்டாயிரத்தி இருபதுல இங்க திமுக செய்யாத திட்டங்களை எல்லாம் கண்டிப்பாக செய்வோம் என்று சொல்லி இந்த சிறப்பான இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த மாவட்ட கழக செயலாளர் அசோக் அவர்களுக்கும், அதே போல பேரவையாளர் கண்ணன் உட்பட இதுக்காக பணியாற்றிய அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.